அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த ஒரு பொருளை நீங்கள் நெத்தியில் வைக்கிறது மூலமாக உங்களோட கணவரோட ஆயுள் அதிகரிக்குங்க, தொழில் சிறக்குங்க, உங்கள் வீட்டில் தீய சக்திகள் இருக்காதுங்க, எதிர்மறை ஆற்றல் இருக்காதுங்க. எப்போயுமே பாசிட்டிவ் வைப்ஸ் மட்டும்தாங்க உங்கள் வீட்டில் இருக்கும். நீங்கள் எதை தொட்டாலுமே வெற்றி மட்டும்தாங்க பெறுவீங்க, உங்களுக்கு தோல்வின்றதே இருக்காது. அப்படிப்பட்ட பொருள் எதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அந்த பொருள் வேறு எதுவும் இல்லைங்க, உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச வசம்பு தாங்க. இதை பேர் சொல்லாததுன்னு சொல்லுவாங்கங்க. இது ரொம்பவே மகத்துவம் வாய்ந்ததுங்க. கண்டிப்பாக நம்மளோட பூஜை அறையில் இருக்க வேண்டிய ஒரு பொருள்னால் அது வசம்புங்க. வசம்பு உங்களோட பூஜை அறையில் கம்பல்சரி இருக்கணுங்க. வசம்பு இருக்கிறது மூலமாக பணத்தை அதிகமாக ஈர்க்கக்கூடியதாக வசம்பு இருக்குங்க. தெய்வத்தையும் தன்னோட வசியம் பண்ணி வச்சுக்கூடிய கூடியதாக வசம்பு இருக்குங்க. உங்கள் வீட்டில் வசம்பு இருந்தாலே உங்கள் வீட்டில் தீய சக்திகள் இருக்காதுங்க. வசம்பு நாட்டு மருந்து கடைகள்லையே எளிமையாகவே கிடைக்குங்க. ஆனால் வசம்பை வாங்கும்போது நீங்கள் பேரம் பேசக்கூடாதுங்க. வசம்பு அந்த 10-20 ரூபாயிலேயே கிடைக்குங்க. அவங்க எவ்வளோ அமௌண்ட் சொன்னாலும் சரி நீங்கள் பேரம் பேசாமல் வாங்கிட்டு வந்துடணுங்க. ஏன்னா வசம்புக்கு அவ்வளோ மகத்துவம் வாய்ந்தது, முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. வசம்பை பேரம் பேசி என்றைக்குமே வாங்கக்கூடாதுங்க. நீங்கள் வீட்டுக்கு வசம்பை வாங்கிட்டு வந்து வசம்பை உங்களோட பூஜை அறையில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஒரு மண் சுட்டியில் தீபம் ஏற்றணும். மண் சுட்டி இல்லாதவங்க காமாட்சி விளக்கில் ஏற்றுங்க. நெய் அல்லது எண்ணெய், இந்த ரெண்டில் உங்களுக்கு எது கையில் இருக்கோ கிடைக்குதோ வீட்டில் இருக்கோ இந்த ரெண்டில் எதுலனாலும் ஏற்றுங்க. ஏற்றிட்டு வசம்பை அந்த தீபத்தில் உங்களோட இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா அந்த தீபத்தோட ஒளியில் நல்லா கருக்குங்க. நல்லா கருக்குனதுக்கப்புறமா அது கருப்பாக வர்ற அளவுக்கு நல்லா கருக்குங்க. நல்லா கருக்கிட்டு ஒரு சின்னதாக கிண்ணம் இல்லாட்டி ஏதாவது தட்டு இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இல்லை ஒரு டப்பாவில் எடுத்துகிட்டு நீங்கள் நெய் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த எதில் தீபம் போட்டிருக்கீங்களோ, நெய்யில் தீபம் போட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் நெய் எடுத்துக்கோங்க. இல்லை எண்ணெயில் தீபம் போட்டிருக்கீங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு அந்த நல்லா கசக்கியிருக்கீங்கல்ல அந்த வசம்பை வந்துட்டு நல்லா அது எண்ணெய்க்குள்ளேயோ அந்த நெய்க்குள்ளேயோ நல்லா விட்டு அந்த இதை நல்லா தேய்க்கணுங்க. கொல கொலன்னு வர்ற மாதிரியாக அந்த நெய் அல்லது எண்ணெய் அந்த இது ஊற்றிருக்கீங்க இல்லையா, அதுக்குள்ளே பச்சை கற்பூரத்தையும் நசுக்கி நீங்கள் போடணுங்க. பச்சை கற்பூரத்தை நசுக்கி போடுறது மூலமாக உங்களோட வீட்டில் தெய்வம் வந்துட்டு அப்படியே வசியமாகி இருக்குங்க. பச்சை கற்பூரத்துக்கும் நெகட்டிவ் எல்லாத்தையுமே நீக்கி பாசிட்டிவ் வைப்ஸை மட்டும் நம்ம வீட்டில் வச்சுருக்குங்க. தீய சக்திகள் எதையும் நம்ம வீட்டுக்கு அண்ட விடாதுங்க. தெய்வத்தையும் பணத்தையும் ஈர்க்கக்கூடியதாக பச்சை கற்பூரம் இருக்குங்க. அதனால் பச்சை கற்பூரத்தையும் நல்லா நசுக்கி அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு அந்த வசம்பை நல்லா வச்சு அந்த சூடோடு இருக்கும்போதே அதை நல்லா கொலைடு ஆகுற வரைக்கும், அதாவது கொல கொலன்னு வர்ற வரைக்கும் நல்லா அதை அது கொல கொலண்டு மைமானி கருப்பாக மைமானி வர்ற வரைக்கும் நல்லா தேய்ங்க. தேய்ச்சிட்டு அது அந்த பொருள் வந்து கெடாத பொருள் தாங்க, அதனால் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு இங்கே எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போயே நிறையா கூட அதை செஞ்சு வச்சுக்கோங்க. அப்படி நல்லா இது பண்ணி ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. அதை நீங்கள் டெய்லியும் உங்கள் நெத்தியில் இடுறது மூலமாகவும் உங்களோட கணவருக்கும் இட்டு விடுறது மூலமாகவும் உங்களோட கணவர் எந்த தொழில் செஞ்சாலும் அது சிறப்பாக இருக்குங்க.
உங்களுக்கும் எந்த ஒரு இதுலேயுமே தோல்வின்றது இருக்காதுங்க. நீங்கள் எதை தொட்டாலுமே வெற்றியாக தாங்க இருக்கும். உங்களோட கணவரும் உங்ககிட்ட ரொம்பவே பாசமாகவும் அன்பாகவும் அந்யோன்யமாகவும் நடந்துக்கிருவாங்கங்க. உங்கள் வீட்டில் பணத்தட்டுப்பாடுன்றது இருக்காதுங்க. இந்த திலகத்தை நீங்கள் உங்கள் நெத்தியில் இடுறது மூலமாக உங்கள் வீட்டில் பணத்தட்டுப்பாடு இருக்காது, தீய எண்ணங்கள் இருக்காது, தீய சக்திகள் உங்கள் வீட்டை அண்டாது, குலதெய்வம் உங்களோட வீட்டில் அப்படியே தங்குவாங்கங்க. உங்களோட கணவர் வெளியிலேருந்து எவ்வளோ தான் கோபமாக வந்தாலும் வீட்டில் உங்களோட நெத்தியில் அந்த திலகத்தை பார்த்துட்டாங்கன்னா அந்த திலகம் வந்து அந்த கோபத்தை எல்லாத்தையுமே தணிச்சிருங்க. தணிச்சிட்டு உங்கள்கிட்ட பாசமாக பேசுகிறதுக்கு அது நல்லாவே வழிவகுக்குங்க. சிலர் வீட்டில் கணவருக்கு வந்துட்டு அந்த நெத்தியில் வைக்க விட மாட்டாங்க. இது என்ன என்ன என் நெத்தியில் பூசுற வேண்டான்னு சொல்லிடுவாங்க. அப்படிப்பட்டவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் மட்டும் அந்த திலகத்தை டெய்லியும் நீங்கள் இட்டுக்கங்க. மாதவிடாய் காலத்தில் மட்டும் நீங்கள் அந்த திலகத்தை கண்டிப்பாக பூசக்கூடாதுங்க. மற்ற எல்லா நாட்களுமே நீங்கள் காலையில் சாயந்தரம் எப்போனாலும் நீங்கள் எப்போ உங்களுக்கு தோணுதோ அப்போ நல்லா சாமியை கும்பிட்டுட்டு நீங்கள் பூசலாங்க. இதை நீங்கள் எப்பயும் பூசுறது மூலமாக உங்கள் வீட்டில் பணம் தங்கும், கணவர் உங்கள் வயப்பட்டு இருப்பாருங்க. வசம்பை ஆன்மீகத்து ரீதியாக இப்போ நம்ம பார்த்துட்டோம். இதே இது மருத்துவ ரீதியாக பார்த்தோம்னாலும் குழந்தைகளுக்கு வசம்பை ஏன் கையில் கட்டி விடுறாங்கன்னா, குழந்தைகள் இப்போ பால் ஏதாவது சாப்பிடும்போதோ இல்லை பால் குடிக்கும்போதோ அது செரிக்காமல் இருக்கும் பொழுது குழந்தைகள் வந்துட்டு கையில் அந்த கட்டியிருக்கிற வசம்பை வந்துட்டு கடிப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த வசம்பை கருக்கி சுடுதண்ணியில் அதை குழச்சி அவங்களுக்கு ஊட்டி விடுவாங்க. அப்படி ஊட்டி விடுறது மூலமாக எப்பேற்பட்ட ஃபுட் பாய்சனாக இருந்தாலும் குழந்தைகளுக்கு வந்துட்டு சரியாகிடுங்க. அதனால தான் குழந்தைகளோட கையில் வந்துட்டு வசம்பை வளையல் மாதிரி போட்டு விடுறாங்க. பெரியவங்களே கூட வசம்பை நல்லா அரைச்சி பொடியாக வச்சுக்கிட்டு மாதத்தில் ஒரு தடவை 2 ஸ்பூன் மட்டும் கலந்து சுடுதண்ணியில் நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்கள் வயிறு ரொம்பவே க்ளீனாக இருக்குங்க. வயிற்றில் எப்பேற்பட்ட ஃபுட் பாய்சன் இருந்தாலுமே அது சரியாகிடுங்க. இதே மாதிரி அந்த பொடியை நல்லா தண்ணியில் குழப்பி உங்கள் தொப்புளில் மாதத்துக்கு ஒரு தடவை போட்டிங்கனாலும் உள்ளே இருக்க நீரை ஃபுல்லாக இழுத்துருங்க. இவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது தாங்க இந்த வசம்பு. வசம்பு, பச்சை கற்பூரம் இந்த ரெண்டுமே உங்கள் பூஜை அறையில் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருளுங்க. இந்த ரெண்டுமே பணத்தையும் குலதெய்வத்தையும் ஈர்த்து தக்க வச்சுக்கிற கூடியதுங்க. ஸோ இந்த ரெண்டையுமே மறக்காமல் உங்களோட பூஜை அறையில் வாங்கி வைங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.